வணக்கம், welcome to Tamil astrology. இன்னைக்கு வந்து நம்ம ரிஷப ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டோட புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எந்த மாதிரி ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கறத பார்க்கலாங்களா? பொதுவாகவே ரிஷப ராசி அப்படின்னாவே வந்து சுக்கிரன் தான் உங்களோட ராசி அதிபதியா வருவார். அப்புறம் அவரோட காரகத்துவம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்போ நீங்க எந்த ஒரு பொருள் வாங்குற மாதிரி இருந்தாலுமே வந்து அது லக்ஸூரியா தான் வாங்குவீங்க. லக்ஸூரியான லைஃப் style ஐ வந்து வாழ விருப்பப்படுவீங்க அப்படின்னே சொல்லலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களோட லைஃப் போய்கிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு பொருள் வாங்குற மாதிரி இருந்தாலும் அது சொகுசா இருக்கணும், இல்லைன்னா நீங்க அதை வாங்க மாட்டீங்க. அதே மாதிரி கடும் உழைப்பாளி, நீங்க அந்த கஷ்டப்பட்டு மாடு மாதிரி உழைக்கலாம் அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி தான் நீங்க உழைப்பீங்க. உங்களோட குடும்பத்தோட சுமைகள் எல்லாத்தையுமே நெஞ்சில தாங்கிட்டு முதுகுல தாங்கிட்டு நீங்க தான் உழைப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு காரகத்துவத்துல தான் ரிஷபராசி சார்ந்தவங்க பிறந்திருப்பீங்க. அப்படி நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கேன், எனக்கு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எந்த மாதிரியான மாற்றத்தை எனக்கு கொடுக்கும் அப்படிங்கறத பாக்கலாங்களா? உங்களுக்கு முதல்ல சனி பகவான் வந்து பயிற்சி ஆகிறாரு. எப்போ மார்ச் மாதத்துல சனி பகவான் வந்து பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அப்போ பதினொன்றாம் இடம் அப்படின்னா லாபஸ்தானம். பொதுவாகவே சனி பகவான் யார் அப்படிங்கறது பார்க்கணும். ரிஷப ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி அவர் தான், பத்தாம் அதிபதி அவரே தான் வர்றாரு. ஒன்பதாம் அதிபதி அப்படின்னா என்ன? யோகாதிபதி, யோகம், உங்களுக்கு அதிர்ஷ்டம், உங்களுக்கு ஒரு பாக்கியம், ஒரு குடுப்பனை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கொடுத்து வச்சிருக்கிறோம் அப்படின்னு. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்குமே அதிபதி வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி வந்து சனி பகவானா வருவார். பத்தாம் இடம் அப்படின்னா தொழில் ஸ்தானம், உங்களுக்கு கர்மஸ்தானம், அப்ப வேலை ஸ்தானம், பதவி, புகழ், உயர்வு, ஒரு சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து, இதெல்லாம் குறிக்கிறது பத்தாம் இடம் அப்படின்னே சொல்லலாம். அப்போ ஒன்பதாம் அதிபதியும் அவர் தான், பத்தாம் அதிபதியும் அவர் தான். டிஃபால்ட்டாவே சனி பகவான் வந்து எந்த ஒரு ராசியை காட்டிலும் ரிஷப ராசிக்கு மட்டும் டிஃபால்ட்டாவே எல்லா ராசி சார்ந்தவங்களுக்குமே வந்து இல்லாத ஒரு ஒரு சிறப்பான ஒரு யோகம் இருக்குது. அது என்னன்னா தர்ம கர்மாதிபதி யோகம் பிறப்புலயே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். காரணம், ஒரு கிரகம் ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சேர்ந்தா தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் வந்து ரிஷபராசிக்கு மட்டும் ஒரு ஒரு விதிவிலக்கு இருக்கு. என்னன்னா வந்து ஒன்பதாம் அதிபதி சனி பகவான் தான், பத்தாம் அதிபதி சனி பகவானா வருவாரு. அப்ப டிஃபால்ட்டாவே வந்து தர்ம கர்மாதிபதி யோகம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆனா சுய ஜாதகத்துல சனி பகவான் எவ்வளவு வலுவா இருக்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு அமைப்பு கொடுத்துருவாரு. அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா வந்து உங்களுக்கு வேலையோ தொழிலோ ரொம்ப அடிமட்டத்தில் இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு போவீங்க அப்படிங்கறதா அதோட அர்த்தமே. அதனால உங்களுக்கு அந்த ஒரு புண்ணியம், அந்த ஒரு பாக்கியம், ஒரு திடீர் அதிர்ஷ்டம் அதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கக்கூடும் அப்படிங்கறதா உண்மை. இதை மட்டும் நீங்க பாத்துக்கிட்டாவே இதை வந்து நீங்க செக் பண்ணிக்கோங்க. சோ அப்போ உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி சனி பகவானா வருவாரு, பத்தாம் அதிபதி சனி பகவானா வருவார். அவர் வந்து பதினொன்றாம் இடத்துல மார்ச் மாதத்துல பயிற்சி ஆகிறது வந்து அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப சனி பகவான் வந்து வேலை, தொழில், இந்த வருமானம், இந்த எல்லாத்துலயுமே பல மடங்கு பெருக்கி கொடுப்பார் அப்படின்னே சொல்லலாம். காரணம், பதினொன்றாம் இடம் அப்படின்னா அது வந்து லாபஸ்தானம். எந்த ஒரு பாவகிரகமும் மூணு ஆறு பதினொன்றாம் இடத்துல இருந்துச்சுன்னா மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுத்துரும். அது வந்து ரிஷபராசிக்கு உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து யோகாதிபதியாகவும் வருவாரு. அப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல மாற்றமா இருக்கும். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு வந்து உங்களுக்கு சூப்பரா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, வேலையில மிகப்பெரிய ஒரு இன்க்ரிமெண்ட், ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், நெக்ஸ்ட் வேலை சேஞ்ச் ஆகி சூப்பரான ஒரு நல்ல கம்பெனிக்கு போய் அங்க வந்து நல்ல ஒரு இன்கிரிமெண்ட்ல இருக்கிறது, நல்ல பெரிய உயர்ந்த பதவியில் இருக்கிறது, இதெல்லாம் சூப்பராகவே கிடைக்கும். அதனால லாபம் அதிகமா வரும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி தொழில் செஞ்சுட்டு இருக்கிற நபர்களுக்கு எனக்கு தொழில எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை, நான் பாட்டு கடினமா உழைச்சிக்கிட்டே இருக்கேன், என்னோட உழைப்பை போட்டுக்கிட்டே இருக்கேன், ஆனா எனக்கு வந்து எந்த ஒரு மாற்றமுமே தெரியல அப்படின்னா கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து நீங்க எதிர்பார்க்கலாம். காரணம், உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த தொழில் வந்து விரிவாக்கம் அடையும், தொழில லாபம் அதிகமா வரும், திடீர் அதிர்ஷ்டம் வரும், இந்த மாதிரி திடீர் ஒரு திருப்புமுனை வரும். அதுல மிகப்பெரிய உயர உயர உயரத்துக்கு மிகப்பெரிய ஒரு புகழின் உச்சிக்கு போக போறீங்க அப்படிங்கிறதா உண்மை. ஸோ அதனால நீங்க கவலையே பட தேவையில்லை. சனி பகவான் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்கிறாரு. எதை எடுத்தாலுமே லாபம், உங்களுக்கு லாபம், பொருளாதாரத்துல மிகப்பெரிய நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். நீங்க எதை பத்தியுமே கவலையே பட தேவையில்லை. திடீர் அதிர்ஷ்டம், உங்களுக்கு அப்பா வகையில் இருக்கிற ஏதோ ஒரு சிக்கல்கள் எல்லாம் தீரும், அப்பாவுக்கு ஏதோ ப்ராப்ளம்ஸ் இருந்தாலுமே ஹெல்த் இஷ்யூஸ் அதெல்லாமே படிப்படியே குணமாகும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் இருக்கும், அந்த தெய்வ கடாட்சம் கண்டிப்பா இருக்கும். நீங்க வழி வழியா கோயிலுக்கு போய் வந்து வழிபாடு செய்றீங்க, பட் ஆனா அந்த கடவுளோட அனுகிரகம் இருக்குதா அப்படின்னா இல்ல, இவ்வளவு நாளா இருந்திருக்காது, இனிமேல் தான் கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால நீங்க எதை பத்தியுமே கவலையே பட தேவையில்லை. கடவுளோட அனுகிரகம் இருக்குது, உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் இருக்குது, அந்த வேலை தொழில நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. அதனால பொருளாதாரம் நல்ல ஒரு மிகப்பெரிய உயர்ந்த நிலைக்கு போக போகுது அப்படிங்கிறதா உண்மை. அதை நீங்க பாத்துக்கோங்க. அடுத்து சனி பகவான் வந்து உங்களோட ஜென்ம ராசியே பார்க்கிறாரு. அப்ப உங்க ஜென்ம ராசியை பார்க்கறதுனால வந்து உங்களுக்கு சில டைம் வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருப்பீங்க. அந்த சோம்பேறித்தனத்தை மட்டும் விட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய உயர்ந்த நிலைக்கு போயிருவீங்க. அந்த சோம்பேறித்தனத்தை நாளைக்கு தள்ளி போட்டுக்கலாம் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமே நாளைக்கு தள்ளி போடாம இன்னைக்கே செஞ்சீங்கன்னா அதுல மிகப்பெரிய ஒரு மாற்றம் கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படும். அதை மட்டும் நீங்க பாத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து உங்களோட ஐந்தாம் இடத்தை பார்க்கிறாரு. ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களோட குழந்தைங்களால மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் உங்களுக்கு சூப்பரா வந்து உங்களுக்கு குழந்தை பிராப்தம் ஏற்படுறது. அதே மாதிரி குழந்தைங்களால நல்ல ஒரு பேர் புகழ் அடைவாங்க, எல்லாமே அற்புதமா இருக்கும். அவங்களுக்கு இனிமேல் தான் அவங்களோட லைஃப் வந்து ஷைனிங்கா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு திடீர்னு கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க, இது எல்லாமே கிடைக்குமானா கண்டிப்பா இந்த மேல வந்து இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், இந்த எஜுகேஷன்லாம் சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால சனி பகவான் வந்து எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப திடீர் அதிர்ஷ்டம், திடீர்னு வந்து திடீர்னு ஒரு மிகப்பெரிய ஒரு நீங்க நினைச்சே பார்த்திருக்க மாட்டீங்க, திடீர்னு அந்த கம்பெனில இருந்து கால் பண்ணுவாங்க, நீங்க நினைச்சே பார்த்திருக்க மாட்டீங்க, திடீர்னு அந்த தொழில் வந்து உங்களுக்கு செட் ஆயிருக்கும். இல்லைன்னா திடீர்னு அந்த கிளைண்ட்ஸ் வந்து நிறைய வர ஆரம்பிப்பாங்க, பெரிய கிளைண்ட் வந்து உங்களை வந்து தேடி வந்து உங்களை உங்ககிட்ட ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுப்பாங்க. அதை நீங்க கரெக்டா நடத்தி முடிச்சிட்டீங்கன்னா உங்களோட லைஃப் வந்து எங்கேயோ போயிடும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் வந்து கண்டிப்பா இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி மறைமுகமான பண வரவு, மறைமுகம் அது வெளியில சொல்லிக்கவே முடியாத மாதிரியான பண வரவு கண்டிப்பா வரும். அது எந்த வழியில வரும்லாம் தெரியாது, ஆனா நல்ல ஒரு நல்ல வழியில கரெக்டான உங்களுக்கு வரும் அப்படின்னே சொல்லலாம். அது வெளியில சொல்லிக்க முடியாது, நான் இதுலதான் சம்பாரிச்சேன் அப்படிங்கிற மாதிரி. ஆனா உங்களுக்கு பண வரவு சூப்பரா இருக்கும். பொருளாதாரத்துல மிகப்பெரிய நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பா ஏற்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு உங்களுக்கு சூப்பரா இருக்கு. சனியோட பயிற்சி மிகப்பெரிய ஒரு இம்பாக்டை ரிஷப ராசிக்கு கொடுக்க போகுதுங்கிறதா உண்மை. அதை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. அடுத்து வந்து குரு பகவான் உங்க ஜென்ம ராசியிலே இருக்கிறாங்க. இதனால வந்து சில பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்துகிட்டே இருந்திருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள் இருந்துகிட்டே இருந்திருக்கும். கரெக்டா வந்து ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்க முடியாது, கரெக்டா நீங்க வந்து ரொம்ப தூரத்துல இருந்திருப்பீங்க.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துகிட்டே இருந்திருக்கும். அப்போ அவர் வந்து இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிட்டாரே வந்து உங்களுக்கு மே மாதத்துல குரு பகவான் வந்து உங்க ஜென்ம ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இரண்டாம் இடம் அப்படின்னாவே தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். அப்போ நீங்க எந்த ஒரு வாக்கு சொல்றதா இருந்தாலுமே அதை கரெக்டா முடிச்சு கொடுத்துருவீங்க. இன்னைக்கு நான் முடிக்கிறேன் அப்படின்னா அதை நீங்க முடிச்சுட்டு தான் மற்ற வேலையை பார்ப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு ஒரு முன்னேற்றம், ஒரு மகிழ்ச்சி ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரத்துல உங்களுக்கு பாருங்களேன், பொருளாதாரத்துல குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு, சனி பகவான் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ பொருளாதார வருமான ஸ்தானத்துல வருமானமும் இருக்குது, உங்களுக்கு லாபமும் இருக்குது. இந்த ரெண்டுமே இருக்கிறதுனால பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எல்லா ராசி கம்பேர் பண்றப்போ ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது ரிஷப ராசி அப்படின்னே சொல்லிடலாம். அதனால உங்களுக்கு உங்க காட்டுல மழை அப்படின்னே சொல்லிடலாம். உங்களுக்கு தனம், குடும்பம், வாக்குஸ்தானம், உங்களுக்கு உங்களை வந்து நாலு பேர் மதிப்பாங்க. சொசைட்டில அடுத்த லெவலுக்கு வந்து கண்டிப்பா முன்னேறக்கூடிய அருமையான ஒரு காலகட்டம் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டோட காலகட்டம். நீங்க அதை வந்து கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு போயிடலாம். அதை மட்டும் நீங்க வந்து யோசிச்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் அப்படின்னா வந்து இவ்வளவு நாளா வந்து உங்களுக்கு கடன் தொல்லை, உங்களுக்கு தீராத வியாதிகள், உங்களுக்கு உடல் நல கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கிறது, அதே மாதிரி உங்களுக்கு மறைமுக எதிரிகள், இந்த ஒரு வேலையில கரெக்டா வந்து கரெக்டா வேலை அமையாத ஒரு சூழ்நிலைகள், வேற பக்கம் சேஞ்ச் பண்ணலான்ட்டு இருப்பீங்க, பட் அது கரெக்டா சேஞ்ச் பண்ணாத மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு என்ன பண்றதுன்னே தெரியாம இருந்திருப்பீங்க. இப்ப குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கடனை கம்மி பண்ணுவாரு, உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ்ல ப்ராப்ளம்ஸை கம்மி பண்ணுவாரு. அதே மாதிரி வந்து மறைமுக எதிரிகள், எதிர்ப்பு எதிர்ப்புகள் இதெல்லாத்தையுமே வந்து அடியோட வந்து அழிச்சிடுவாரு. ஸோ இதெல்லாம் நல்ல பாசிட்டிவான விஷயங்கள். வேலையில ஒரு நல்ல ஒரு நிரந்தரமான ஒரு வேலை, அடுத்து வந்து வேற கம்பெனிக்கு போகக்கூடிய வேலை மாற்றம் கண்டிப்பா ஏற்படும் அப்படின்னு சொல்ல மே மாதத்துக்கு அப்புறம் ரிஷபராசி சார்ந்தவங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்த்துறாரு. குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்டம், திடீர் மறைமுகமான பணவரவு வரது, திடீர்னு திடீர்னு சனியும் பாக்குறாரு, குருவும் பாத்துறாரு எட்டாம் இடத்தை. திடீர் அதிர்ஷ்டம், திடீர்னு ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கிறது, திடீர்னு உங்களுக்கு நீங்க நினைச்சே பார்த்திருக்க மாட்டீங்க, அது வந்து உங்களுக்கு திடீர்னு விபரீதமா நடக்கிறது. விபரீதமா நடந்து அது மிகப்பெரிய ஒரு நல்ல நல்ல ஒரு மாற்றத்தை உங்க லைஃப்ல கொடுத்துட்டு போகக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டமா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு எல்லாமே அற்புதமா இருக்கு. உங்களுக்கு அசையா சொத்துக்களை வந்து வாங்குவீங்க, அது வெளியிலேயே சொல்ல முடியாது. அந்த மாதிரியான அசையா சொத்துக்களை வந்து நிறைய சேர்த்து சேர்த்து வைப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சூப்பராகவே இருக்குது. நிறைய வெல்த் நிறைய வெல்த் வந்து நீங்க அக்யூமுலேட் பண்ணுவீங்க, நிறைய வெல்த் வந்து நீங்க பொருள் சேர்க்கை செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். இது அற்புதமான ஒரு காலகட்டம். அடுத்து குரு பகவான் வந்து உங்களோட பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருப்பார். அப்ப பத்தாம் இடத்துல ராகு பகவான், ஒரு ஜென்ரலா ஒரு பழமொழி இருக்குது, பத்தில் ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் வாழ்வான் அப்படின்ட்டு. அப்போ என்னன்னா பத்தாம் இடத்துல ஒரு பாவி, அப்போ ராகு பகவான் பத்தாம் இடத்துல இருந்தா பொதுவாகவே ராகு பகவான் எந்த ஒரு இடத்துல இருக்கிறாரோ அதை வந்து விரிவாக்கம் செய்வார், பெருசு செய்வார். அப்ப பத்தாம் இடங்கிறது தொழில் வேலை, அதை வந்து பெருசு செய்வார் அப்படின்னா அதான் நான் சொல்லிட்டேன்ல, தொழில மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் அப்படின்னா அதை எக்ஸ்பென்ஷன் பண்ணி மிகப்பெரிய ஒரு லாபம், இதெல்லாமே அற்புதமான ஒரு காலகட்டமா இருக்கும். ரிஷபராசி சார்ந்தவங்களுக்கு நீங்க வந்து பயப்படவே தேவையில்லை, சூப்பரா இருக்குது. அதே குரு வந்து பார்த்ததுனால, குரு பார்க்கறதுனால அந்த ஒரு வேலை தொழில மிகப்பெரிய அந்த ஷைனிங் ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கண்டிப்பா போவீங்க. இதுக்கு என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க வேணும் அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்துல என்ன தசாபுத்தி போகுது, உங்க சுய ஜாதகத்துல என்ன ஒரு தசா புத்தி போகுது, அது உங்களுக்கு சாதகமா இருக்கா இல்ல கொஞ்சம் பாதகமா இருக்கா அப்படிங்கறத பார்த்துட்டா நீங்க ஓரளவுக்கு வந்து அடிச்சு புடிச்சு மேல வந்துடலாம் அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு சூப்பராகவே இருக்கு. நீங்க வந்து இந்த அடுத்த ஒரு ரெண்டரை வருஷம் உங்களுக்கு வந்து உங்க காட்டுல மழை தான். இதை கரெக்டா நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும். குரு வந்து உங்களோட ராகுவை பாத்துறாரு பத்தாம் இடத்துல, குரு சண்டால யோகமும் உண்டாகும். அதனால வந்து பொருள் சேர்க்கை விபரீதமான ஒரு நல்ல ஒரு மாற்றம் வந்து உங்களுக்கு திடீர் திடீர்னு வந்து நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். எல்லாமே சூப்பரா இருக்குது. வேலை தொழில மிகப்பெரிய ஒரு மாற்றம். ஏன்னா காரணம் குரு பாத்துறாரு. இதனால அற்புதமான ஒரு பாசிட்டிவான சேஞ்சஸ் வேலை தொழில கண்டிப்பா நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீங்க எதை பத்தியுமே கவலையே பட தேவையில்லை. ஒரு பாசிட்டிவான அடுத்த ஃபேஸ்க்கு வந்து அடுத்த சொசைட்டில அடுத்த லெவலுக்கு வந்து நீங்க ரீச் ஆக போறீங்கிறதா உண்மை. இதை மட்டும் நீங்க மைண்ட்ல வச்சுக்கிட்டா போதும். உங்களுக்கு பொருளாதாரமாகட்டும், உங்களுக்கு வேலை தொழில மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்குது. அதை நீங்க கரெக்டா பயன்படுத்திக்கிறது அது உங்களோட கையில தான் இருக்குது அப்படின்னே சொல்லிடலாம். இதை மட்டும் பாத்துக்கோங்க. அடுத்து வந்து ராகு கேது வந்து பயிற்சி ஆகுறாங்க. ராகு வந்து பதினொன்றாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு வருவாரு. கேது வந்து ஐந்தாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆவாங்க. எப்பனா மே மாதத்துல வந்து கேது வந்து உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவாரு. ராகு வந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவாரு. சோ இப்ப இந்த ராகு கேது பயிற்சி வந்து உங்களுக்கு ரிஷப ராசிக்கு எந்த மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து ராகு கேது அப்படின்னா பத்தாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து மிகப்பெரிய ஒரு வேலை தொழில ஒரு பாசிட்டிவான ஒரு சேஞ்சஸ் கொடுப்பாரு, மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பேன்ஷன் கொடுப்பாரு. பொருளாதாரத்துல ரொம்ப கடினமான ஒரு காலகட்டத்தில இருந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாத்தையுமே வந்து வேற லெவல்ல வந்து ஒரு டிரான்ஸ்பர்மேஷன், ஒரு பாசிட்டிவான டிரான்ஸ்பர்மேஷனை கண்டிப்பா ராகு பகவான் கொடுத்துட்டே கொடுத்தே தீர்வார் அப்படிங்கிறதா உண்மை. அதனால ராகு பத்தாம் இடத்துல இருந்தா அற்புதமான ஒரு விஷயங்கள், மிகப்பெரிய ஒரு தொழில் செய்யறது. பத்தாம் இடத்துல ராகு இருந்துட்டாவே வந்து உங்களுக்கு வந்து வெளிநாட்டுல வந்து கனெக்ஷன் ஆகுறது, வெளிநாட்டுல வந்து ஏதோ ஒரு பிசினஸ் வேண்டி வெளிநாடு ட்ரிப்பு போறது, வெளிநாட்டுல வேலை கிடைக்கிறது. காரணம் வந்து வெளிநாட்டு கிரகம் அப்படின்னு சொல்லிட்டாவே ராகு கேது உள்ள வந்துருவாங்க. அப்ப ராகு பகவான் பத்தாம் இடத்துல இருந்தா அந்த வேலைக்காக வெளிநாடு செய்ய வெளிநாடு வந்து ட்ரை பண்றவங்களுக்கு, அதே மாதிரி வெளிநாட்டுல போய் வந்து ஏதோ பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்கு வந்து சர்ச் பண்ணி பிசினஸ் டெவலப் பண்றதாகட்டும், இந்த மாதிரி ஃபாரின் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றவங்களுக்கு இதுக்கு இது எல்லாத்துக்குமே வந்து அற்புதமான ஒரு காலகட்டமா இருக்கு. நீங்க எதை பத்தியுமே கவலைப்பட தேவையில்லை, சூப்பரா இருக்குது. உங்களுக்கு அந்த பாசிட்டிவான சேஞ்சஸ், வேலையில வந்து நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும். அதே மாதிரி மாதிரி வெளிநாட்டு வாழ்க்கை அப்படிங்கிறது சில பேருக்கு கனவாவே இருக்கும். அந்த கனவு வந்து இனிமேல் தான் நினைவாகக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டமா இருக்கு. காரணம் பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால குருவும் பாத்துறாரு. இதனால கண்டிப்பா நீங்க வந்து ஓவர்சீஸ் கடல் கடந்து பயணம் செஞ்சு மிகப்பெரிய ஒரு பொருள் சேர்க்கையை வந்து ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அப்படிங்கறது நீங்க வந்து தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அப்போ ஃபாரின் ட்ரை பண்ற நபர்கள் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க கரெக்டான முயற்சி எடுங்க, கரெக்டான தசாபுத்தி போச்சுன்னா அற்புதமான ஒரு காலகட்டம். கோச்சாரம் சப்போர்ட் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க போயே தீருவீங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ உங்களுக்கு சனி பகவான் ஆகட்டும், உங்களுக்கு குரு பகவான் ஆகட்டும், உங்களுக்கு ராகு பகவான் ஆகட்டும் ரொம்ப சாதகமா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இருக்கிறாரு. அப்ப கேது பகவான் அப்படின்ட்டு வருவீங்க. இப்போ கேது பகவான் ஐந்தாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால என்ன நல்லா ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும் முதல் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் என்ன ஒரு தீமையான மாற்றங்கள், என்ன மாதிரியான ஒரு தீய பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடலாம். இப்போ உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு உங்க உங்க குழந்தைகள்னால ஒரு மன வருத்தம் இருந்துகிட்டே இருந்திருக்கும். உங்களோட ரிஷபராசி சார்ந்த உங்க குழந்தைகள்னால, பிள்ளைகள்னால ஒரு மன வருத்தங்கள், ஒரு மன சஞ்சலங்கள், ஒரு போராட்டங்கள். ஏன்னா நீங்க சொல்ற பேச்சு கேட்டிருக்க மாட்டாங்க. கரெக்டா வந்து ஒரு மேரேஜ் ஏஜ் இருந்திருக்கும், கரெக்டா வரன் செட் ஆயிருக்காது. அந்த மாதிரி ஒரு மன வருத்தம் இருந்துகிட்டே இருந்திருக்கும் அப்படின்னு சொல்ல உங்களோட குழந்தைகளை எதிர்பார்த்து ஒரு ஒரு இவன் என்னதான் பண்ண போறான், இப்படி ரொம்ப அசால்ட்டா இருக்கிற அப்படி அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து யோசனை செஞ்சுட்டே இருப்பீங்க, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற அப்படின்ட்டு. இனிமேல் வந்து அவங்களால உங்களுக்கு எந்த ஒரு கவலையுமே வேண்டாம். உங்க அவங்க அவங்களோட லைஃப் பாத்துக்கிறதுக்கு நெக்ஸ்ட் லெவலுக்கு அவங்க முன்னேற போறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு மெச்சூரிட்டி வரும். உங்களுக்கு அவங்களால வந்து ஒரு சந்தோஷம் தான் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ரிஷபராசி சார்ந்தவங்களுக்கு வந்து குழந்தை பேரு இதெல்லாமே வந்து இது ஒரு கேது ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய தடை கொடுத்துட்டே இருந்திருப்பாரு. இனிமேல் வந்து இந்த குழந்தை பிராப்தம் கண்டிப்பா ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். மே மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பா சூப்பரா இருக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். சரிங்களா? இப்ப என்ன ஒரு நெகட்டிவ் அப்படின்னா கேதுனால மே மாதம் வந்து உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு கேது பகவான் பயிற்சி ஆகிறாரு. இப்போ நாலாம் இடம் அப்படின்னா வந்து வண்டி வாகனம், சொத்து பத்து, தாயாரோட உடல்நிலை, உங்களோட உடல்நிலை இப்படின்னு எல்லாத்தையுமே சொல்லிடலாம். இப்போ இந்த இடத்துல எல்லாம் அவர் வந்து சில சில பல சிக்கல்களை கொடுப்பார் அப்படின்னே சொல்லிடலாம். அப்போ நீங்க வீடு, மனை, வண்டி வாகனம் இதெல்லாம் அமைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா முதல் மே மாதம் முதல் மே மாதத்துக்குள்ள முதல் பகுதியில மே மாதத்துக்கு முன்னாடிக்குள்ள நீங்க ஏதோ ஒரு அமைப்பு வந்து நீங்க அமைச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும்னு இருக்கிறீங்கன்னா மே மாதத்துக்கு முன்னாடிக்குள்ள மே மாதத்துக்குள்ள நீங்க வாங்கிக்கிறது ரொம்ப அற்புதம். அதுக்கப்புறம் வாங்குற மாதிரி இருந்தா, வீடு கட்டுற மாதிரி இருந்தா, பிளான் பண்ற மாதிரி இருந்தா கொஞ்சம் டிலே ஆகும், கொஞ்சம் தடைகளை கொடுப்பாரு கேது பகவான் அப்படின்னே சொல்லிடலாம். அதனால முதல்ல பிளான் பண்ணிக்கோங்க. மே மேக்குள்ள பிஃபோர் மே ஆஃப்டர் மே ரெண்டா பிரிச்சுக்கோங்க. பிஃபோர் மே வந்து உங்களுக்கு சூப்பரா இருக்குது. பிஃபோர் மேக்குள்ள நீங்க என்ன ஒரு பிளான் பண்ணாலுமே இந்த வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து பத்து இதெல்லாமே வந்து மே மாதத்துக்குள்ள நீங்க பிளான் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு தடையுமே இல்லாம, தங்கு தடை இல்லாம கண்டிப்பா நடக்கும். அதுக்கப்புறம் சில பல தடைகள் இருக்கும், பட் கண்டிப்பா நடக்கும். சில பல தடைகளை தாண்டி அதை வந்து சாதிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். அதை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. அதே மாதிரி உங்களோட தாயாரோட உடல்நிலையில கொஞ்சம் கூடுதலா கவனம் வேணும் அப்படின்னே சொல்லிடலாம். சில பேர்த்துக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வந்து வயிறு சார்ந்த பகுதிகளில் ப்ராப்ளம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. இதனால இதெல்லாமே இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லிடலாம். வேற எந்த ஒரு பெருசா எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கல்வியில சில பேர்த்துக்கு வந்து சில பல தடைகள் வரலாம். ரிஷபராசி சார்ந்த மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு சில பல தடைகள் வரலாம். ஆனா கவர்மெண்ட் எக்ஸாம், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் கடினமா முயற்சி செஞ்சுட்டே இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்கு. ஆனா சில பல தடைகள் வரும், ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும். இதுதான் நம்மளுக்கு கரெக்டான ரூட் அப்படிங்கிற மாதிரி நீங்களே யோசிப்பீங்க. நிறைய ஒரு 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 இடைஞ்சல்கள் வரும். இந்த கோர்ஸ் எடுக்கலாமா அந்த கோர்ஸ் எடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி எஜுகேஷன்ல ஒரு சின்ன ஒரு தடை மாதிரி வந்துட்டே இருக்கும். ஸோ இதை மட்டும் பார்த்துக்கிட்டாவே போதும், பெருசா நெகட்டிவ் எல்லாம் இல்ல. தாயாரோட உடல்நிலை ஏதோ வண்டி வாகனம் சொத்து பத்து வாங்குற மாதிரி இருந்தா மே மாதத்துக்குள்ள வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லிடலாம். அதே மாதிரி இந்த மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு கரெக்டா வந்து அந்த கான்சென்ட்ரேஷன் இருக்காது, அதை மட்டும் கரெக்டா பார்த்துட்டே போதும். மற்றது எல்லாமே அற்புதமா இருக்கு. உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வந்து எல்லா ராசியும் கம்பேர் பண்றப்போ உங்க ராசி தான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருக்கு. ஏன்னா எல்லாமே உங்களுக்கு லாபம், பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம், உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸும் படிப்படியா வந்து சரியாகும் அப்படின்னே சொல்லலாம். கடன் வந்து உங்களுக்கு கண்டிப்பா குறையும் அப்படின்னே சொல்லலாம். மறைமுகமான ஒரு எதிர்ப்புகள், எதிரிகள்லாம் அவங்களே வந்து அடங்கிடுவாங்க அப்படின்னே சொல்லலாம். எல்லாமே அற்புதமா இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அற்புதமான ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தை நீங்க யூஸ் பண்ணி வாழ்க்கையில ஜெயிச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்தை விட்டா வேற எந்த ஒரு காலகட்டம் இவ்வளவு சிறப்பா இருக்காது. அதனால இந்த ஒரு காலகட்டத்தை கண்டிப்பா நீங்க வந்து ஒரு ஒரு சிந்தனை செஞ்சு எப்படி பண்ணணும், எப்படி ஓவர் கம் பண்ணணும், எந்த ஒரு சின்ன ஸ்ட்ரகிள்ஸ் வந்தாலுமே அது எப்படி ஓவர் கம் பண்ணணும்னு பார்த்து கரெக்டா பண்ணிட்டீங்கன்னா உங்களோட லைஃப் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து மூவ் ஆகக்கூடியது. நீங்களே வந்து அப்சர்வ் உணர போறீங்க அப்படிங்கறத உண்மை. அதை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க, நல்லதே நடக்கும். ஒரு ஸ்மால் ரிக்வஸ்ட், நம்மளோட சேனல் ஆகட்டும் நம்மளோட வீடியோஸ் ஆகட்டும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க. சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறதுல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இல்லைன்னா நோட்டிஃபிகேஷன் வராது, மிஸ் பண்ணிடுவீங்க. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுத்தி இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்குமே வந்து நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களையும் like பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.